இருக்காரு. அப்போ எல்லாம் சமமாக தான். அப்போ அங்கே வேறுபாடு வராது, ஏற்றத்தாழ்வு வராது, சண்டை வராது, சச்சரவு வராது, சமாதானமாக போகும்.
வித்தை என்பது இரண்டு பக்கம் உள்ள கூர்மை வாள் உங்ககிட்ட தருவார் ஐயா. நம்ம தப்பு பண்ணால் நம்மளை காலி பண்ணிட்டோம். எதிரி யாருன்னா நம்மளுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காலி பண்ணிட்டோம். அப்போது நம்ம வந்து அது
இருந்தாலும் கூட அது காலி பண்ணுறது நோக்கம் இல்லை, புரியுதுங்களா?
நோக்கம்.
அது வந்து தப்பான ஒரு சிந்தனை, அது சொல்லக்கூடாது. காலியெல்லாம் பண்ணாது, ஒரு அச்சுறுத்தல் பண்ணணும், அவ்வளோதான். நீங்கள் ஒரு பயங்கரமான ஒரு சித்தி நிலை அடைஞ்சிட்டீங்க, இந்த பயிற்சி பண்ணி அடைஞ்சிட்டா அதை வச்சு யாரையும் நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, உயிர் போகிற மாதிரி எந்த செயலும் செய்யக்கூடாது. சும்மா ஒரு ஒரு பயங்காட்சி அப்படி விட்டுணுமே தவிர அவங்கள வந்து கொல்லணுன்னா நீ இந்த வித்தை தப்பு, இது பனிஷ்மெண்ட் உனக்கு கிடச்சிடும். அதனால் அது மாதிரி அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டு பக்கம் கூருடைய வாள், அதை காமிச்சு சும்மா பயமுறுத்தலாம். அது நம்ம அது சும்மா அவ்வளோதான் பண்ணணுமே தவிர அதனோட நோக்கத்தை அதை நம்ம அது வந்து எண்ணமாக செயல்படக்கூடாது. அதுதான் அது கூருடைய வாள்னு சொல்கிறது. உண்மையாலுமே நம்ம கையில் வச்சிருக்க வாள் கிடையாது, எண்ணம் தான் வாளாக மாறும். பகைவனையும் இயேசுநாதரை வந்து ஒரு கன்னத்தில் அரைஞ்சோன்னு இன்னொரு கன்னத்தை இங்கே ஒன்று அரையாமல் இருக்குது, இங்கேயும் அரைஞ்சிட்டுப்பா அப்படின்னு ஏன் சொன்னார் அப்படின்னா, அந்த இடத்துல அவர் அந்த மாதிரி இருக்கார் பார்த்தீங்களா? அந்த மனநிலை தான் ஒரு நல்ல மனநிலை. அவனுக்கு பதிலாக எதிர் எதிர்ப்பாக நம்ம கத்தி திருப்பக்கூடாது, புரியுதுங்களா? இதை தான் ரெண்டு பக்கம் கூருடைய வாள்னு சொன்னாங்க. நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா அவனை நம்ம எதுவும் பண்ணக்கூடாது,
ம்.
அதுதான் நமக்கு சேஃபு. பதிலுக்கு நம்மளை அவனை அடிச்சோன்னு வச்சுங்களா, அது நமக்கு சேஃப் கிடையாது, வெறும் ஆபத்து வரும் நமக்கு.
ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு தான் பத்து மடங்கு திரும்பி வரும்னு சொல்லிடுதுல்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்?
அமைதியாக இருந்தாங்க.
அமைதியாயிடணும். அடிச்சிட்டியா, சரிப்பா பரவாயில்ல. குத்தினா கூட சரி நான் போய் நம்ம போய் இறைவனோட பிராப்தம் இருந்தால் நமக்கு நம்மளை காப்பாற்றுவாங்க. அவனால் குத்து போடணும், நான் பொழைக்கணும்னு இருந்து ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்தால் அது பொழைப்போம், இல்லை போகணும்னு இருந்தால் போயிடுவோம். அது முடிவு நம்மளது எதுவும் இல்லையா. ஆனால் நம்ம எதிர்ப்பாக முடிவு எடுத்தோன்னா அங்கே அது ஒரு செயல்பாடாக மாறிடுவாங்க, புரியுதுங்களா? ஏன்னா அப்போ மனசு அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. மனசு வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னா அப்போ கர்மா வந்துடும், அதுக்கு செயினாக தொடர்ந்து தொடர் வந்துடும். நீங்கள் அந்த இதை ஏற்றிங்கன்னா அந்த இடத்துல ஒன்றுமே இல்லாத ஆகிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதோட ஸ்டாப் புள்ளி ஆகிடும். அந்த ஒரு செயல் மூலமாக எல்லா கர்மாவும் கழிஞ்சாலும் கழிஞ்சிடும், சொல்ல முடியாது. அதுதான் அங்கே நம்ம பக்குவமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது. ரியாக்ட் பண்ணான்னா வேறு மாதிரி பதில் கிடைக்கும் உங்களுக்கு. அமைதியாக போயிடணும், கடந்து போயிடணும். எல்லாத்துக்கும் காரணம் மனம்தான், சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குதா? இல்லைங்களா?